ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்கள் தங்களுடைய வாழ்வில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று எண்ணி கவலைப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அதில் நல்ல மாற்றம் உறுதியாக தேடி வரும். ஏனென்றால் ஏற்கனவே தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அங்கு வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று சாதகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் அபசு பலன்களை கொடுத்தாலும் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் அமர்வதால் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஜென்மத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து குரு புத யோகத்தை விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த தருணம் என்பது இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக மாற்றம் வரும். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே கிரகநிலைகளின் அமைப்பால் முன்னேற்ற பாதையை வலுவாக உருவாக்கி கொண்டு பயணிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் மற்றும் குருவின் இணைவால் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் பலர் நீங்கள் சொல்கின்ற பலன்கள் அப்படியே எங்களுடைய வாழ்வில் நடைபெறுகிறது என்று சொல்கிறீர்கள், அதில் மகிழ்ச்சி. ஆனாலும் அதில் சிலர் நீங்கள் கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இது போன்ற சிரமம் ஏற்படும் என்று சொல்லும் போது அந்த சிரமங்கள் அப்படியே நடைபெறுகிறது. ஆனால் நன்மை சொல்லும் போது பெரிய அளவில் மாற்றத்தையோ முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையோ சந்தர்ப்பத்தையோ ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறது என்று பதிவிடுகிறீர்கள். நிச்சயமாக நன்மை உங்களை தேடி வரும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் அந்த பணியை வெற்றிகரமாக செய்து முடித்து விட்டீர்கள் என்ற நம்பிக்கையுடன் செயல்படுங்க. உறுதியாகவே ஆட்சி பலம் பெறக்கூடிய புதன் மற்றும் ஏற்கனவே தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு, ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி, அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராகு, சுகஸ்தானத்தில் கேது என பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாகவே விலகும். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று கவலைப்படக்கூடிய உங்களுக்கு அதில் உறுதியாகவே மாற்றம் தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அடுத்த கட்ட நகர்வு என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தற்போது இருக்கக்கூடிய நிலையை விட பல மடங்கு முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய சூழல் உங்களை தேடி வரும். இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்பஸ்தானத்தை குருவுடன் இணைந்து புதன் வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு. அது மட்டுமல்லாது புதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே இந்த வேளையில் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக தவிடுபடியாகும். ஏனென்றால் குருவுடனும் இணைந்து வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே இந்த வேளையில் அஷ்டம பாதிப்புகள் தடைகள் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு புதிதாக பல்வேறு வகையான சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையில் சுமூகமான தீர்வு கிடைக்கும். சொந்த வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் அமைப்பால் வார்த்தைகளை தெளிவாக பேசுவதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளரக்கூடிய வகையில் வல்லமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமையும். உணர்ச்சி வசப்படுதலை குறைத்து கொண்டு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். மேலும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் தற்காலிக பணியில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிர தசை உள்ளிட்ட பல சிறப்பான தசாபுத்திகளை பெற்றிருக்கிறவர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவையும் நிறைவாக இந்த தருணத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அலைச்சல் சிரமம் வெகுவளவில் குறையும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று இருந்த பல காரியங்களில் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் குழப்பம், தடுமாற்றம் போன்றவற்றை தவிர்த்து இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் நிறைவாக பெற முடியும். இழுபறியாக இருந்த பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக இந்த தருணத்தில் கிடைப்பதால் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க முடியும். மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகையும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி இந்த வேளையில் சாதகமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் தைரியமாக முடிவெடுத்து சரியான முதலீட கலைத்துறை சார்ந்த பணியில் மேற்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு கூட்டு கிரகமான வித்யாகாரகரான புதன், சூரியன், சுக்கிரனின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. புதிய யூகங்களை மேற்கொண்டு சிரமங்கள், தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவற்றை தவிர்ப்பதோடு மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயர்த்துவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் எளிதில் பெறுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வித்யாகாரகரான புதன் கல்விக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எனவே மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைவால் உறுதியாகவே கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் எந்த விதமான திட்டங்களாக இருந்தாலும் அவற்றில் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற பலன் நிறைவாக உங்களை தேடி வருங்க. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விளையாட்டு துறையில் சாதுரியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே பெருமாளின் சாராம்சத்தை கொண்ட புதன் அருளை பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக அவற்றில் மாறுதல் ஏற்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.